புதிய கொள்களின் கல்விக் கொள்கை அறிவுபடுத்த காலங்காலமாக கல்வியில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் நம்முடைய மாணவர்கள் இந்திய மாணவர்களோடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் மாணவர்களோடு போட்டு போட வேண்டும் கல்வியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நமது மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் புதிய கல்விக் மும்மொழி கொள்கை கொண்டு வந்திருக்கிறார்கள் அதாவது ஏற்கனவே தமிழ் ஆங்கிலம் படித்துக் கொண்டிருக்கிறார் இது தவிர வேறு ஏதாவது ஒரு மொழியும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அது ஹிந்தி மட்டுமல்ல ஹிந்தியாக இருந்தாலும் சரி சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி தெலுங்காக இருந்தாலும் சரி கன்னடமாக இருந்தாலும் சரி மலையாளமாக இருந்தாலும் சரி எந்த மொழியாவது ஒரு மொழி எடுத்துக்கொள்ள என்ற புதிய ஒரு கல்விக் கொள்கை ஒரு அரசாங்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மாற்றங்களை கொண்டு வரும்போது மாணவர்கள் மக்கள் ஒரு அறிவு திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்பது ஆக இதில் இந்தி திணிப்பு எதுவுமே கிடையாது முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கல்மொழியாக இருந்தாலும் சரி ஜெகத் ரச்சனாக இருந்தாலும் சரி அவர்கள் நடத்துகிற எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் ஹிந்தி கட்டாய பாடமாக வைத்திருக்கிறார் நம்ம மத்திய அரசு கொள்கையின் பொழுது ஹிந்தி கட்டாய பாடம் கிடையாது எந்த மொழி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் நாம் அதற்கு ஏதுவாக புதிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கையை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு இதை முதலமைச்சர் அவர்கள் அரசியல் பண்ணுகிறார்கள் புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்க அப்புறம் டீலிமிடேஷன் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசுடைய நிதி நிறைய வந்திருக்கு இன்றைக்கி எழுபது விமான நிலையங்கள் இருந்தது பத்து ஆண்டுகளுக்கு வந்து இன்னைக்கு நூற்றி நாற்பது விமான நிலையங்கள் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது பாரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் வந்தே பாரத் ரயில்கள் ஒம்பது ரயில் இன்னைக்கு வந்தே பாரத் ரயில் ஜப்பான் நாட்டில் ஓடுற மாதிரி ரயில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எல்லா நிதியும் ஆண்டு வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நிதியை கொடுக்குறாங்க எல்லா நிதியும் வாங்கிவிட்டு இப்போ நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் எங்களுடைய ஒரே கோரிக்கை பாரத ஜனதா கட்சியுடைய கோரிக்கை கோரிக்கை மட்டுமல்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பொதுமக்களுடைய கோரிக்கை அவர்கள் பிள்ளைகள் மட்டும் இந்தி படிக்க வேண்டும் அரசாங்க பள்ளிகள் படி படிக்கிற பிள்ளை பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஹிந்தி படிக்கக்கூடாதான்னு கேட்குறாங்க நாங்கள் சொல்கிறது இந்தி படிக்குன்னு சொல்லி சொல்லலை எந்த ஒரு மொழியாவது எடுத்து படிங்க அதுக்கு எவ்வளவு செலவும் மத்திய அரசு தர தயாராக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி இன்றைக்கி கையெழுத்து நடத்துக்கிறோம் இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா கடைகளுக்கும் போயிருக்க கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கடைகளுக்கும் மேலாக எங்களுக்கு போயிருக்கிறோம் எல்லாருமே அவங்க நாங்கள் மும்மொழி கொள்ளை வேணுமான்னு தான் கேட்குறோம் இல்லை அவங்க ஹிந்தி வேணும்னு கேட்குறாங்க எங்களுக்கு ஹிந்தி வேணும் எங்கள் போய் ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறாங்க ஆனால் நாங்கள் சொல்ல ஏதாவது ஒரு மொழியை படிக்கணும்னு சொல்கிறோம் ஒரு மொழிக்கு மேலே இன்னொரு மொழி தெரிஞ்சால் மனிதனுடைய அறிவு வளர்ச்சி மேலும் வளரும் அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி மத்திய அரசு இந்த கொள்கையை கொண்டு வந்திருக்கிறாங்க இதற்கு பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிறது எங்களுடைய மாவட்ட தலைவர் பழைய சங்கங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க பார்வையாளர் திரு ராஜா கண்டன் அவர்கள் இருக்கிறாங்க மகராஜன் அவர்கள் இங்கே இருக்கிறாங்க எல்லாருமே ஒவ்வொரு